துளசி பிரசாதம், ஸ்ரீனிவாச பெருமாளோட துளசி பிரசாதம்.
துளசி பிரசாதம்.
Yes sir.
ம், சரி சரி. இதை பார்க்குறது முக்கியம் இல்லை, எடுக்கிறது முக்கியம் இல்லை, ஃபுல் வீடியோ பார்க்கணும், லைக் போடணும். இந்த சொன்னல இந்த உட்காந்து சேட்டை பண்ணுது பாருங்க.
ஆமாம் சார்.
சேலம் நாமமலை. சேலத்தில் நாமமலை. ஆமாம், நாமமலை தான் இப்போ ஏற போகிறோம். அடிவாரம். அந்த மலை ஏறுறதுக்கு மலை கோயிலுக்கு உண்டான எல்லாமே இங்கே அப்படியே இருக்குது. இது வந்து ஒரு பெருமாள் கோயில். இன்றைக்கி நாமமலை ட்ரெக்கிங் 2 பேர் தான் கிளம்புறோம். புதுசாக இருக்குது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மலை. அந்த சேலத்துலேருந்து சென்னை, அதாங்க ஆத்தூர் போகிற ரூட்டில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு நாமம் போட்ட மாதிரி ஒரு மலை இருக்கும். அந்த மலை தான் இது.
சார் இன்னும் ஏறவே
இன்னும் ஏறவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே ஜாம் ஆகுது. பாடி ரொம்ப வீக்காக இருக்கோ. அங்கங்கே பாதையெல்லாம் போகுது. உள்ள கோயில் இருக்குமோ? நாமமலைன்றதுனால அங்கங்கே நாமம் போட்டிருக்கு. அதானே.
அதே சார்.
நம்ம மதிய டைமில் ஏறுறதுனால ஷூ போட்டு தான் ஏறுறோம் 2 பேரும். என்ன கோயில் இது? பஞ்சமுக
காலபைரவர் ஆலயம், ஸ்ரீ காலபைரவர். மழை வருமா சார்?
ஆமாம்,
படபடன்னு சவுண்ட் வருது. மழை வந்தால் நல்லா தானே இருக்கும்.
சூப்பராக இருக்கும். அங்கங்கே தான் இந்த மண்டபம் இருக்காங்க, நின்றுக்கலாம்.
அவ்வளோதான் சார்.
பஞ்சமுக சோமநாதேஸ்வரர், கௌரியம்பாள் காலபைரவர்.
ஓ,
ரூட்டை கரெக்டாக பாருங்கள்.
இதுதான்
அதான் இதில் தான் போகணும்.
இதுதானே சார்
ஆமாம், இது வந்து இங்கே போகிறதுக்கு.
கோயிலுக்கு?
ஆமாம், இதுதான் பைபாஸு.
இப்போ தான் சார் ஆட்டம் ஆரம்பிக்க போகுது.
போன வாரம் தானே சதுரகிரி ஏறினோம்.
ஆமாம் சார். எஸ், சதுரகிரிக்கா சார்?
50 பேர் போனோம் நாங்கள். ஆமாம்.
அதே சார்.
மேலே பெருமாள் கோயில் இருக்குது. இது வந்து சுயம்புவாக தோன்றுன ஒரு கோயில் அப்படின்றாங்க. போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப கல் பாறை எல்லாம் ஒரு மாதிரி இருக்குது.
ஊத்து சார், ஊத்து.
அதான் அதான் அதான். நேற்று மழை பெஞ்சிருக்குல்ல, அந்த தண்ணி எங்கேயோ சைக்கிள் கேப்பில் வருது.
ஆ ஆமாம் சார். அது
வா, இங்கேருந்து வியூ சூப்பராக தெரியுதே.
நல்லா இருக்கு சார். என்ன வெயில் மட்டும்தான் அடிக்குது, மற்றபடிக்கு.
ஆமாம், சேலம் சிட்டி பெருசாக தான் இருக்குது.
ஆமாம் சார்.
அதில் போகாமல் இதில் வந்து இப்படியே போயிடலாம் உடனே.
ஆமாம் சார்.
ஆமாம், இப்பயே ஜாம் ஆகுது.
இதெல்லாம் எங்கேயோ டாப்புக்கு போகும்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம், ஃபுல்லாக ஸ்டெப்ஸு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஸ்டெப்ஸாக இருக்கும் பரவாயில்ல சார். நம்ம மலை ஏறுறோம்னு அட்வென்ச்சரில் இறங்கினா மாட்டிருப்போம் சார்.
ஆமாம் ஆமாம். இல்லை அதுவும் தான், அது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும்.
அட்வென்ச்சரஸ்.
அட்வென்ச்சர்.
ஓ நாய் குட்டி இருக்கு சார்.
என்ன சவுண்டுன்னு பார்த்தா இங்கே நாய் குட்டி போட்டிருக்கு. கடித்தாலும் கடிச்சு போடும், வந்துருங்க.
ஆமாம் சார். இதோட அம்மா எங்கேயோ ரவுண்ட்ஸில் இருக்கும் சார்.
ஆமாம், இதுக்குள்ளே இந்த பொந்துக்குள்ளெல்லாம் பாம்பெல்லாம் நிறையா இருக்கும், நிறையா இருக்கும்.
இருக்கும் சார், இருக்கும்.
விஷப்பாம்பெல்லாம் இருக்கும். ஏன்னா இதுல எல்லாம் பெருசாக மக்கள் நடமாட்டம் இல்லை இல்லை, எப்பயாவது தானே போகிறாங்க வராங்க.
ஆமாம் சார்.
அது ஃபுல்லாக ஏற்காடு. சூப்பராக இருக்குது இந்த வியூ. அந்த ஏற்காடு மலை இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த இடமும் சேலமாக தான் இருக்கும்.
ஆமாம் சார். நல்ல வேளை மழை இருக்கும் பரவாயில்ல சார்.
மழை இருக்கும்போது பெருசாக இருக்கான்னு விட்டுட்டாங்க அதை.
ஆமாம் சார். இல்லைன்னா அதையும் குறைஞ்சிருப்பாங்க.
இல்லைன்னா அங்கே ஒரு 10 ஜேசிபியை போட்டு உடச்சி ரொம்ப தான் ஏறணுமோ.
ஏறும் சார்.
வெயில் மணி கிட்டத்தட்ட 3 ஆக போகுது.
ஈவினிங் ஆயிடுச்சுன்னா கூட பரவாயில்ல சார்.
இறங்குறப்ப சூப்பராக இருக்கும்.
இறங்குறப்ப நல்லா இருக்கும் சார்.
ஆமாம், ஃபுல்லாகவே ஸ்டெப்ஸ் இருக்குதான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, யார் வேணால் ஏறலாம். ஒரு 1000 படி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம நேரில் போய் பார்க்கலாம். முள்ளாக இருக்குது இதில், அப்படியே ட்ரெஸ்ஸில் மாட்டிக்குது.
இது என்ன ஒரு பஸ் ஸ்டாண்டு மாதிரி இருக்குது.
கோயில் கட்டுறதுக்கு பிளான்.
உட்காந்து ஏதோ கட்டுறதுக்கு போட்டிருக்காங்க, அப்படியே கிடக்கு.
கீழே பார்த்து சார்,
கீழே உழுத்தா கயிறு கட்டி தான் தூக்கணும், வேறு வழி இல்லை.
குவாரி பாருங்க சார்.
அதான் அதான் ஃபுல்லாக உடச்சி அப்போ இன்னொரு 50-100 வருஷத்துல எல்லாம் அந்த மலையே இருக்காது.
100 வருஷம் இதெல்லாம் இருக்காது. எல்லாம் சேலம் சிட்டி.
ஒரு காலத்தில் நாமமலை இன்னொரு மலை இருந்துச்சான்னு வரலாறுல படிப்பாங்க.
நம்ம
கொஞ்சம் கீழே இறக்கி வைக்கலாம்ல.
அதே பெருமாளே
சதுரகிரியே ஏறிட்டோம்.
சதுரகிரியே இருக்கும் சார். இது சாதாரணமா இது திருவண்ணாமலையில் சார்.
ஆமாம், அதான் அது பர்வதமலை.
பர்வதமலை போயிருக்கீங்களா சார்?
பர்வதமலை போன வாரம் போகிறதுக்கு பிளானு, அப்புறம் போகல, டைம் செட் ஆகலை.
ஆ, நான் திருவண்ணாமலையில் தான் சார் படித்தேன்.
ஓ, இங்கே எங்கேயாவது உக்காரணும்னு நினச்சிங்கன்னா அந்த பூச்சி இருக்குது நிறையா, இந்த அட்டைப்பூச்சி மாதிரி தெரியுதா? இந்த இருக்கு பாருங்க. இது மாதிரி பூச்சி கீழே ஏறுறதுலேருந்தே ஃபுல்லாக இருக்குது. ஒரு 50 பூச்சி 100 பூச்சி அங்கங்கே அங்கங்கே பாறையில் இருக்குது. அதனால் உக்காரணும் அப்படின்னா நல்ல இடமா பார்த்து கவனமாக உட்காருங்க. சரி இந்தாங்க, இவ்வளோ தூரம் மலை ஏறுறத கஷ்டப்பட்டு பார்த்தீங்கல்ல, நீங்கள் பார்த்ததுக்காக உங்களுக்கு பிஸ்கெட்டு, எங்களுக்கு ஏறினதுக்காக பிஸ்கெட்டில் பன்னு. என்னென்ன சொல்கிறான் பாருங்க. சரி, ஒரு சின்ன பிரேக்கு, பிஸ்கட் பிரேக் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஒரே சவுண்டு, இந்த மலையை உடைக்கிற சவுண்டு. இதோ அங்கே போகுது பாருங்க பாதை அப்படி. ஆமாம், இதெல்லாம் ஏதோ காட்டு தீ ஏற்பட்டிருக்கும் போல்.
ஆமாம் சார், காட்டு தீ.
இல்லை எவனும் சிகரெட்டை ஊதிட்டு தள்ளி விட்டு போயிட்டானான்னு தெரியலை.
காட்டு தீ தான் சார் இது. காட்டு தீ இதுதான் சார்.
ஆமாம்
ஏன்னா இவ்வளோ அளவுக்கு இது ஆகாது சார் மரம்.
ஆமாம், அது அந்த எல்லா இடத்துலையும் மனிதர்கள் உருவாக்குவாங்கன்னு சொல்ல முடியாது.
ஆ, மரம்.
நல்லா நல்லா வறண்டு போய் கிடக்கும். காற்று அடிக்கும், காற்று அடிக்கிறதுல அந்த மரப்பட்டையெல்லாம் உரசுது இல்லை, அதுலேயே ஃபயர் ஆகும்.
ஆமாம் சார், ஃபயர்.
ம்,
ஃப்ரிக்ஷன்.
ஆமாம், மனிதர்கள் போக முடியாத இடத்துல எல்லாம் தீ பிடிக்கும். எப்படின்னா அப்படி தான்.
இது என்ன சார் தண்ணி?
ஊத்தோ.
நேற்று ஹெவி ரெயின் தானே, அதில் எங்கேயோ இருந்தால் அப்படியே
ஆமாம் சார். சார் ஊத்து சார். ஆஹா, ஊத்து தான் சார் வருது சார்.
அதில் எங்கேயோ இருந்தால் அப்படியே வடிஞ்சிக்கிட்டு இருக்கு தண்ணி.
ஆமாம் சார், இது ஊத்து தான் சார்.
இன்னும் கொஞ்சம் நிறையா வந்தால் வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி குளிக்கலாம்.
ஆமாம் சார், இவ்வளோ பெரிய மலையில் ஊற்று வருது சார்.
ஆமாம், இந்த இடம்லாம் நல்லா இருக்கே, சூப்பராக இருக்குது.
பேஞ்ச மலையில் ஊற்று அதிகம் இருக்கும் சார், நீரோட்டம் அதிகம்.
ஆமாம், இன்னைக்கு ஜீன்ஸ்லேயே ஏறியாச்சு. ஏ இந்த பூச்சி தான் அவ்வளோ பூச்சி இருக்குது. ஐயே, அதை பார்த்தாவே ஒரு மாதிரி இருக்குது. ஏ பயந்துட்டேன் ப்ரோனா. ஏ பூரா அது.
பூரா சார், பூரா.
எம்மா
என்ன சார் இவ்வளோ பெரிய பூரா இருக்கு?
ஐயோ, எனக்கே கை காலெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு போக்க.
பாம்புமே இவ்வளோ.
எவ்வளோ பெருசு.
அதுதானே சார்.
அமேசான் காட்டில் சொல்லுவாங்க அவ்வளோ அவ்வளோ பெருசு இருக்கும்ன்ட்டு, அது மாதிரி இருக்கு.
ஆமாம் சார், அதுதான் சார்,
ஆ
அதே தான் சார். இது
ஐயோ, நானே பார்த்ததில்ல இவ்வளோ காடு சுற்றி இருக்கிறேன், நான் பார்த்ததில்ல பூரான்னு இவ்வளோ பெருசு. பாம்பு கூட பெருசு பார்த்துருக்கேன்.
பூரான் இத்த சொல்ல பூரான்னா இது இப்போ தான் சார். சார் நெயில்ஸு
அதான் அதோட நீ காலு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு.
சார், அதுக்கு அப்படியே சாமி எல்லாத்துலேயுமே ஸ்ப்ரெட் பண்ணுமா சார் வீணோமே.
ஆ ஐயோ, ஏதோ லேட்டஸ்ட் வெர்ஷன் கிளம்பி வந்துருச்சு போல.
மேலே உக்காந்துச்சுனாலே ஜாக்கிரதையாக இருக்கும் சார். ஏதோ உட்காரும் போது ஃபேண்ட்டுக்குள்ளே ஏறிக்கிச்சுன்னா போதும்
ஆ துள்ளி குதிக்குது.
சார். துள்ளி குதிக்குது சார்.
ஐயோ, ஏ என்ன பண்ணுறீங்க?
கிளம்புறேன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்.
சாப்பாடு தீந்துற போது போங்க.
சாப்பாடு போடுறாங்களா?
சாப்பாடு எங்கே கொடுக்குறாங்க?
மேலே உச்சியில.
அப்படியா?
ஓ,
இன்னைக்கு விசேஷமா?
ஆ, நான் சோறு சாப்பிட்டு வரோம்.
நீங்கள் என்ன பண்ணிட்டு வரீங்க? அப்படியா?
சாப்பிட்டு வரீங்க.
விளையாட போலையா?
இங்கே வீடு இங்கே கீழேவா?
மேலே அங்கே 12
அங்கேயா?
பழனியாண்டின்னு எங்க அங்கேயா?
காலேஜ் இருக்கா?
ரோட்டை தாண்டியா?
ஆ ஆ
அந்த காலேஜ் கிட்ட
ரோட்டை தாண்டி.
ஆ
ரோட்டை தாண்டி அந்தாண்ட எப்படி நடந்தே வந்துட்டீங்களா?
ஈஸி குறுக்கோடியில் போகிறது.
சரி சரி சரி.
குறுக்கு எல்லாம்
நான் இன்ஸ்டால எதுலேயும் போட்டுறாதீங்க இந்த வீடியோலாம்.
போடணுமா போடக்கூடாதா?
போடக்கூடாது.
சரி சரி, ரைட்டு.
என்ன அது போடக்கூடாது.
நீ போடக்கூடாதுன்னு சொல்கிறதையும் போட்டுருவோம். பாய்.
பாய் பாய். பரவாயில்ல சார், இன்னைக்கு நமக்கு வந்ததுக்கு ஒரு உணவு.
ஏய் நல்லா தான்டா பேசுகிற, போடா.
பரவாயில்ல,
ஜாலியாக தானே பேசுகிறாங்க, அப்புறம் என்ன?
ஜாலியாக தான் சார் பேசுகிறானுங்க. அப்போ போடக்கூடாதுனால தான் போடணும்னு அர்த்தம் சார்.
ஆமாம்.
அதனால தான் சொல்கிறான், இல்லைன்னா சொல்ல மாட்டான்.
ஓ, அவனா போட மாட்டாங்களோன்னு நினச்சிக்கிட்டு தான் அப்படி சொல்கிறான் அவன்.
நினச்சிட்டு சொல்கிறான். ஆ
கரெக்டு.
உச்சிக்கு போகணுங்கிறான் சார்.
அதான் அதான் அதான். இதே நல்ல ஹைட்டு வந்துட்டோம்.
அப்படியே சாமி, என்ன சார் இது?
ஏன் நீ மட்டும் தேன் குடிக்கிற? அந்த வாட்டர் டேங்கு.
ஆ, அதுதான் சார், வாட்டர் டேங்க் தான்.
அங்கே தான் பைக் கிடக்கு.
ஆமாம். அங்கே ஒரு மலை இருக்கு பாருங்க சார். தீந்துர போகுதுன்னு
அடே சாப்பாடு இல்லைனாலும் பரவாயில்லடா எங்களுக்கு. இந்த ஒரு நிழல் இருக்குது, இங்கே உக்காந்துருவோம் கொஞ்சம் நேரம், ஒரு 5 நிமிஷம்.
ஹால்ட்.
ஆமாம், டைம் ஓடுதான்னு பார்த்து.